ஏ தம்பி, எங்க இவ்வளவு தூரம்?
நான் வீடு பார்க்குறேன், ஒரே இடத்துல இண்டிவிஜுவல் ஹவுஸ் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் 2 கோடி 3 கோடி சொல்கிறாங்க. நமக்கு பட்ஜெட் கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு வீடு இருந்தால் பார்க்கலான்னா ஒரு இடமும் கிடைக்க மாட்டேங்குது.
பேக்ல பாக்குற பத்தியா, இந்த ஒரு சூப்பரான வீடு, வெறும் 95 லட்ச ரூபா தான். வா, இன்னும் உனக்காக டிஸ்கவுண்ட் பண்ணியே தரேன், மிஸ் பண்ணிடாத மக்களே. உங்களுக்கும் தான். நம்ம மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பஸ் போற ரோட்ல சிக்கராயபுரத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 95 லட்ச ரூபா தான். உங்களுக்கு வந்து வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். ஹாய் மக்களே, உங்களுக்கும் தான் சொல்றேன். ஒரு சூப்பரான ஒரு 30 ஃபீட் ரோடுங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்து ரொம்ப ரொம்ப நியர்பை ஒரு 200 மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு பக்காவான லொகேஷன் தாங்க. இந்த சைட் இருக்க லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா சிக்கராயபுரம் பஸ் ஸ்டாப்புங்க. சிக்கராய பஸ் ஸ்டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ் இந்த சைட் இருக்கு. 30 ஃபீட் ரோடுங்க. எவ்வளவு பெரிய ரோடு பாருங்க. நல்லா சுத்தி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நான் பண்றது எல்லாமே டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித புரோக்கரேஜ் சார்ஜ் பண்றது இல்ல. 10 பைசா நீங்க புரோக்கரேஜ் தர தேவையில்லைங்க. எல்லாமே டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. பில்டர் கையில டைரக்டா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர் கால் பண்ணீங்கன்னா நீங்க வந்து இந்த வீடை வாங்கிடலாங்க. ஒரு சூப்பரான ஒரு வீடு எலிவேஷன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. 789 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல 1620 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் பில்டிங்ல உங்களுக்கு வந்து ஈஸ்ட் ஃபேசிங்ல 30 ஃபீட் ரோட்ல வெறும் 95 lakhs தாங்க. வாங்க, இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்திய ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஏரியா நியர்பைல எல்லாம் 1 கோடி 1.5 கோடின்லாம் சொல்றாங்க. பட் ரொம்ப ரொம்ப கம்மியான விலை 95 lakhs தாங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணிருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்ல ஒரு டீசன்ட் சைஸ் கார் நிறுத்தலாம். உங்க கார் பார்க்கிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா செப்டி டேங்க், சம்பு எல்லாமே வந்துருங்க. நல்ல அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. 3 ஃபேஸ் EB வாங்கி கொடுத்துருவாங்க. ஃபுல்லா ஃபர்னிஷ் பண்ணிடுவாங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ் வீடு தாங்க. இந்த சைட்ல உங்களுக்கு ஒரு 2 ஃபீட் செட் பேக் இருக்கு. அதுவும் பாக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஈஸ்ட பார்த்த மாதிரி மெயின் டோரு, மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் பாருங்க, எவ்வளவு ஒரு குவாலிட்டியா சூப்பரா வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தாங்க. உள்ள வந்தவொடனே வாஸ்து பிரகாரம் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம்ங்க. பூஜை ரூம் நல்லா ஸ்கொயராவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே அழகா பண்ணிருக்காங்க. மேல LED spot light, fall ceiling அழகா சூப்பரா பண்ணிருக்காங்க. இந்த சைட்ல டிவி யூனிட் வச்சுக்கலாம். டிவி யூனிட்டும் நல்லா பெருசாவே இருக்கு. ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 15 சைஸ்ல ஹாலு. ஃபுல்லா வந்து டிவி யூனிட் நல்லா அழகாவே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் கிச்சன் பார்த்தலாம். பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடங்க கிச்சன். கிச்சன் வந்து அழகா அக்னி மூலையில அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல கிச்சனுங்க. கிச்சன்ல வந்து ஃபுல்லாவே வந்து மாடலர் கிச்சன்ல அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப் இருக்கு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் இருக்கு. ஷெல்ஃப், லாஃப்ட், ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பெரியவங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பெட்ரூம். அந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான பிரஸ் டோர் தான். இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குங்க. அதனால கொஞ்சம் கிளம்சியா இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் 12க்கு 14 சைஸ்ல ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே இருக்கு. இங்க வந்து உங்களுக்கு வந்து யூபிவிசில டோர் விண்டோ பண்ணிருக்காங்க. பிளஸ் வந்து உங்களுக்கு வந்து மஸ்கிட்டோ நெட்டோட அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. டாய்லெட்டோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 6க்கு 7ன்ற மாதிரி இந்த டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு நல்ல ப்ரீமியமாவும் அழகாவும் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து மாடிக்கு போறதுக்கு நல்ல அகலமான ஒரு கிரானைட்ல ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு ரெயிலிங் பண்ணிருக்காங்க. மேல வந்து நல்ல ஒரு அகலமான இதுங்க. ஒரு பெரிய பீரோ கூட நீங்க எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஸ்பேசியஸான ஒரு படிக்கட்டா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல ஒரு சின்ன ஒரு ஹால் மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், இந்த பெட்ரூம் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோர் நல்ல அழகான ஒரு பிரஸ்டூட் டோர் தான் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 14 சைஸ்ல ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க வந்து உங்களுக்கு வந்து விண்டோ இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். உள்ள போய் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் தாங்க இது. இதோட டோர் நல்ல அழகான ஒரு பிரஸ்ட் டோர் தான். உள்ள போய் பார்க்கலாம். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் இருக்கு. நல்ல ஒரு லென்த்தியான பெட்ரூம் தாங்க. ஒரு 11க்கு ஒரு 16ன்ற 17ன்ற சைஸ்ல இருக்கு. மேல எல்இடி ஸ்பாட்லைட் அழகா பண்ணிருக்காங்க. இங்க வந்து லாஃப்ட் வந்துருங்க. இங்க இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட். உள்ள போய் பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டாய்லெட் தான். ஒரு 4.5க்கு 9ன்ற சைஸ்ல இந்த ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க. பாக்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு டோரு, பால்கனிக்கு வர்ற இடங்க. பால்கனியும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸா இந்த பால்கனி அமைஞ்சிருக்கு. பாக்குறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க.